ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். ஓப்பனாகவே நான் பார்த்தீங்களா, நான் கண்டினியூவாலாம் பாலாவை பற்றி வீடியோ போடலை. என் கண்ணுக்கு ஏதாவது ஒரு வீடியோ தவறுன்னு தோணுச்சுன்னா எனக்கு அனுப்பி விடுவாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு தவறுன்னு தோணுச்சுனாலோ, இல்லை நான் வந்துட்டு இன்டர்நெட்டில் வந்துட்டு ஏதாவது வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோ தப்புன்னு தோணாதான் மட்டும்தான் நான் வந்துட்டு பாலாவு சம்மந்தப்பட்ட வீடியோ போடுறேன்.
பாலா மிகப்பெரிய ஒரு மாபியா பின்னாடி இருக்குன்றீங்கல்ல, இப்ப நான் சொல்றேன் கேட்டா உங்க பின்னாடி இருக்கிறது யாரு?
அதில் எனக்கு இந்த நபர்,
பாருங்க, இவ்வளோ ஆதாரத்தை வெளியிட்ட பிறகும் சில பேர் முட்டு கொடுக்க வர்றானுங்க, interview கொடுக்க வரானுங்க.
நீங்கள் யூடியூப் சேனல் இவரை பார்த்துருப்பீங்க. இவருடைய பேச்சு எந்த அளவிற்கு இருக்கும் அப்படின்னா அவ்வளோ கோபமாக இருக்கும். கடைசி நிமிடம் வரைக்கும் இவர் பேச்சை பொறுமையாகவே நம்ம கேட்கவே முடியாது. ஆனால் இவர் ரொம்ப பொறுமையாக பதில் சொல்வார்.
சில சில தற்கொலைகள்லாம் பார்த்தேன், அது வந்து வீடியோலாம் போட்டுட்டு இருக்குங்க. இதுல ட்ரோல் வீடியோ வேற போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமா
இதற்கு ஒரு ரிப்ளை வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டேன்.
மனித இனம் தோன்றி அந்த காலத்திலிருந்து டுபாகோர்கள் கூட்டம் ஒரு சிறு கூட்டம் இருந்திருக்கு. அந்த கூட்டத்துக்கு முட்டு கொடுக்குற ஒரு கூட்டமும் இருந்திருக்கு.
அண்ணன் ஜெய்சங்கர் அவர்கள் எப்பொழுதுமே தரமாக பேசுபவர், இப்பொழுதும் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஏய், ஏன்டா இவ்வளவு வன்மம் உங்களுக்கு? பாலா ஒரு படத்துல வந்து நடிச்சு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் போது தான்.
எனக்கு ஓப்பனாகவே நிறைய நெருடல்கள் இந்த இடத்துல ஏற்பட்டது.
இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா umapathy வந்து ஒரு 4 பேர் தான் கூப்பிடுவாங்க சேனல்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 பேர் கூப்பிடுறாங்க.
அதாவது உதவுறவங்களை உதைக்கிறது இந்த சமுதாயத்தினுடைய பிரதான தொழிலோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஏன் ஆம்புலன்ஸ் கொடுத்த? 108 ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, நீ ஏன் மருத்துவமனை கட்டின? கவர்மெண்ட் தான் மருத்துவமனை கட்டியிருக்குல்ல.
பேசாம விட்டுட்டா சில பிரச்சனைகள் அதிகரிச்சிருது. பேசணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்திருக்கும்.
நீங்க சொல்ற மாதிரி சர்வதேச கைகூலி, அதை கேட்கறதுக்கு அரசு இருக்கு, நீங்க யாரா கேட்கறதுக்கு?
வாய்மையே வெல்லுங்கிற பட்சத்துல அவன் மீது இருக்கக்கூடிய சிறு நியாயத்தை நம்ம தெரிவிக்கணும். அதற்கான வீடியோவாக இது இருக்க போது வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓப்பனிங்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். தயவு செஞ்சு பாலாவை அசிங்கமாக பேசினால் வியூஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப தப்பு பண்றீங்க. அது ரொம்ப ரொம்ப பாவம். அந்த மாதிரி யூடியூப்ல பேசின ஃபுட்டேஜஸ்லாம் நான் என்னோட யூடியூப்ல போட மாட்டேன். ஏன்னா நானே போடாத அளவுக்கு பேசுறாங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கிறத நீங்க பாத்துக்கணும். எனக்கு ரொம்ப வேதனை என்னன்னா, வாலண்டியர்ஸ் எதுக்குப்பா இவ்வளவு செருப்படி கொடுக்குறீங்க? வாலண்டியர்ஸ் மேல உங்களுக்கு அப்படி என்ன காழ்ப்புணர்ச்சி?
ஆம்புலன்ஸ் தானே சீட்டிங் பண்ணா, ஆர்சி புக்கு தானே சீட்டிங் பண்ணா, சர்வதேச கைக்கூலி நீ அதுக்கு ஆதாரம் கொடு.
நான் தெரியாம கேட்கிறேன், 234 தொகுதியிலுமே எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க? 40 தொகுதியிலுமே எத்தனை எம்பிஸ் இருக்காங்க? இவங்க எல்லாம் சரியா தன்னுடைய வேலைகளை செய்து விட்டார்களா? நான் இப்போதைய முந்தைய பத்தி பேசல, எல்லாத்தையும் தான் சேர்த்து பேசுறேன். இதற்கு முன்னாடி ஆண்ட, இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற, இல்ல ஆள துடிக்கிற பல அரசியல்வாதிகளினுடைய பின்னணியை என்னைக்காவது தோல் உரித்து காட்டியிருக்கீங்களா? கோடியில புரளக்கூடிய அவங்களுடைய செல்வாக்கு எங்கிருந்து வந்தது? உண்மையிலேயே அதை கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா நம்மளுடைய பணம், நமக்காக ஒதுக்கப்பட்ட பணம், அதை பதுக்கி வைத்து அவர்கள் வேலை பார்க்கறாங்களா அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னா நம்ம கேள்வி கேட்கறதுல தப்பே கிடையாது, அப்படித்தானே? ஆனா அதே சமயத்துல தன்னுடைய உழைப்பால அதுல வரக்கூடிய ஒரு பணத்தை ஒதுக்கி பிறருக்கு உதவி செய்யறாங்க பட்சத்துல இவ்வளவு செருப்படியா? எல்லாரும் என்ன கேட்கறாங்கன்னா, உதவணுங்கிற எண்ணத்தோட வாழும்போது எதற்காகங்க அவர் வந்துட்டு வீடியோ எடுக்கணும்? எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி சலிச்சு போச்சு. பாரதிய மாதிரி நானும் புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். சொல்லடி சிவசக்திங்கிற மாதிரி எனக்கு பாரதியை தான் இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அவன் தான் அப்படி புலம்புனா, இந்த முட்டாப்பைய தேசத்துக்கு நான் ஏதாவது சொல்லி புரிய வைக்க மாட்டேன்னா நான் போராடின போராட்டம் இப்பொழுது எனக்கு வந்துருச்சு. அதாவது ஷக்கீலா அம்மா வந்துட்டு பாலாவுக்கு சப்போர்ட் பண்றதுனால அவரை எப்படியெல்லாம் வேதனைப்படுத்துறாங்க தெரியுமா?
அந்த அனுபவத்தை அவர் இங்க பேசுறாரு.
umapathy ஒரு வீடியோல சொல்றாரு, அந்த அம்மாவுடைய வீடியோல நம்ம சின்ன வயசுல பார்த்திருப்போம், அந்த நன்றிக்காக விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரியும். இப்பொழுது இவர் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது.
மேடம், நீங்க எந்த 30 வருஷம் 35 வருஷம் அனுபவத்தை ஷேர் பண்றதுக்காக interview கொடுக்குறீங்க அப்படின்னு
அவர் சொல்றாரு பாருங்க, 35 வருஷம் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல அவர் வந்துட்டு ஒண்ணு பேசுறாரு. உங்களுடைய 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நீங்க ஏதாவது பேசுங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்கிற மாதிரி கேட்ட கேள்வியெல்லாம் ரொம்ப அசிங்கமான வார்த்தை இதெல்லாம். அவங்க விட்டுப்பட நடிச்சவங்களாவே இருக்கட்டும், சசிகலாமா விட்டுப்பட நடிகையாவே இருந்துட்டு போட்டுமே, நீ பார்க்க போய் தானே அவங்க விட்டுப்பட நடிகைன்னு தெரியுது. அப்ப நீ யோகியனா? நீ யோகியனா? நீ நல்ல தாய் வயித்துல பிறந்திருந்தா ஏன் பாக்குற? நீ பத்தினியா இருந்தா நீ ஏன் பார்க்க போற? பிறன்மனை நோக்க பேராண்மை தானே, அதுதானே தமிழனினுடைய விழும்பிய சிந்தனை. அப்படி இருக்கக்கூடிய நீ ஏன் விட்டுப்படம் பார்த்த? நீ விட்டுப்படம் பார்த்ததும் இல்லாம விட்டுப்படம் பார்த்தவங்க எல்லாம் பச்சையாவே இருக்கணும்னு நீ நினைக்கிறியா? நான் அப்படியே ஓப்பனா உடச்சு கேட்கிறேன். ஏன் அவங்களுக்குன்னு உணர்வு இல்லையா? நான் தெரியாம கேட்கிறேன். அவங்களுடைய சூழ்நிலை, சில பல காரணங்கள், தவறி விழுந்துட்டாங்க சின்ன வயசுல, அதுல இருந்து மீண்டு வந்து இன்னைக்கு நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஷகிலாமாவால 4 பேர் நாசமாகல, ஏன்னா ஷகிலாமா 4 இடத்துல குண்டு வைக்கல, அது வெடிச்சு பல பேர் சாகல, இல்ல ஷகிலாமா வேற ஏதாவது ஒரு வன்முறையை தூண்டி விடல, மக்களுடைய பணத்தை சுரண்டுகின்ற சில அரசியல்வாதிகள் இல்ல. இதெல்லாம் முன்வைக்கும் பட்சத்துல ஷகிலாமா ஒன்னும் விரோதி இல்லையே. நீங்க இந்த அளவுக்கு ஷகிலாமா ஒரு நல்லது சொல்றாங்கிற பட்சத்துல விரட்டி விரட்டி அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இத்தனைக்கு அவங்க சமூக பிரச்சனையை பத்தி பேசவே இல்லையே. சக ஒர்க்கர் அவன், அவங்களோட ஒர்க் பண்ணிருக்கான், பிந்துக்கெல்லாம் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஓடி வந்து உதவி செஞ்சான். அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த நன்றி கடல்ல அந்த அம்மா பேசுது. ஆனா அந்த அம்மா எவ்வளவு வக்கரமா வன்மமா பல இடத்துல பதிவிடுறீங்க. மறுபடியும் சொல்றேன், இந்த உலகத்தை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான்ங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாக்க எப்படி வேணாலும் வளைக்கலாம்னு ஆசைப்படாதீங்க, அது அசிங்கமானது. ஓப்பனாவே எனக்கு வந்துட்டு அண்ணன் ஜெய்சங்கர் அவர்களை பத்தி பேசும்போது
நான் விரிவா பேசிடுவேன். அடுத்த இடத்துல நான் விரிவா பேசணும்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து umapathy நிர்வாணம் அடிப்பாரு.
அவர் வந்துட்டு கண்டிப்பா பாலாவை நீங்க பேட்டி எடுக்கிறீங்களோ இல்லையோ, எனக்கு ஆசை பாலாவை தவறாக பேசக்கூடிய உமாபதியோ இல்ல அவருடைய கைக்கூலிகளோ தயவு செஞ்சு நீங்க interview எடுக்கணுங்கிறத நான் தாழ்மையா ரெக்வஸ்டா எடுத்து வச்சுக்கிறேன்.
எந்த ஆதாரமும் இல்லாம நீங்க மீண்டும் மீண்டும் கொடுத்த உங்களோட நோக்கம் என்ன? அப்பதான் நமக்கு அதிர்ச்சியான தகவல் தான். அவனை பெரிய அளவுல இவங்க வந்து டார்கெட் பண்றாங்க.
ஏன்னா பாலா அப்படி என்ன கொலை குற்றத்தை பண்ணிட்டாங்கிற வேதனை எங்களுக்குள்ள அதிக அதிகம் பெருகிட்டே இருக்குதுங்க. எங்கேயுமே அவனை வாழ விட மாட்டேங்கிறீங்க. ஏன் இப்படி பாடாப்படுத்துறீங்க? ஏன் இப்படி பாடாப்படுத்துறீங்க? நான் தெரியாம கேட்கிறேன். ஒரு பிரபலம் அப்படிங்கிற பட்சத்துல அவன் மீது ஒரு குற்றத்தை சுமத்தினால் மக்கள் வந்துட்டு கண்டிப்பா ஏத்துப்பாங்க. ஏன்னா நெகட்டிவா பேசுறது ஏத்துப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நேரத்துல ராகவா லாரன்ஸ் மேல வச்சீங்க, இப்ப தூக்கி போட்டுன்னு உடைச்சிங்க. அதே மாதிரி வந்துட்டு பாலாவையும் ஒரு நேரத்துல உயர்த்தி பேசுனீங்க, இப்ப போட்டு உடைச்சிட்டீங்க. இப்ப அஜித்தை பத்தி பேசுறீங்க, இன்னும் ஒரு சில ஆக்டர்ஸ் பத்தி பேசுறீங்க, அவங்களையும் நீங்க போட்டு உடைச்சிருவீங்க. ஐயா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஆக்டர்ஸ்லாம் வந்துட்டு இந்த சின்ன சின்ன ஆக்டர்ஸ்லாம் நிறைய பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க சார். நீங்க அந்த வீடியோ எல்லாம் பாத்துருக்கலாம் இன்டர்நெட்ல. படத்தில் வில்லன் நிஜத்தில் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தமிழ்லைன் போட்டு நிறைய பேர் வந்துட்டு வெளியிடுறீங்க. தயவு செஞ்சு அவர்கள் எல்லாம் வீடியோ போடாதீங்கிறத கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா நாளைக்கு உங்களையும் சர்வதேச கைக்கூலின்னு சொல்லிடுவாங்க. அந்த உணவை சாப்பிட்டுட்டு 4 பேருக்கு வாந்தி மயக்கம் வந்துருச்சுன்னா நீங்க கொலகாரன்னு சொல்வதற்கு கூட தயங்காது இந்த தேசம். அதுல என்ன தப்பு நடந்திருக்கும், பொதுவாக ஒரு ஃபுட் பாய்சன் ஆகுதுங்கிற பட்சத்துல அது 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனா இப்படி உதவி செய்பவர்கள் எல்லாம் நம்ம பழி போட்டு சாகடிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க மீது ஏதாவது ஒரு குற்றம் வந்துடக்கூடாது, அதை வந்துட்டு நம்ம பெருசுபடுத்தி அவர்களை ஒழிச்சிடக்கூடாது அப்படின்னு பார்க்கக்கூடிய கேடுகெட்ட சமூகமா இந்த தேசம் தற்பொழுது செயல்படுகிறது. எங்களால் முடிந்ததை இயன்றதை எடுத்து சொல்றோம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. யார் மீதும் நாங்கள் சப்போர்ட் பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஜெய்சங்கர் அண்ணன் நான் கேட்கிற கேள்வி ஒன்றே ஒன்றுதான்.
கைக்கூலி என்பதற்கு ஆதாரத்தை இன்னைக்கு வரைக்கும் நீங்க போடவே இல்லை. தேச விரோதின்னு சொன்னீங்களா, அதுக்கும் ஆதாரத்தை நீங்க போடவே இல்லை.
இந்த இடத்துல பல வீடியோக்களை போட்டாலும் அந்த கேள்வியிலிருந்து கேட்கக்கூடியது ஒரே ஒரு கேள்விதான். ஆம்புலன்ஸை தவிர்த்து அவன் செய்கின்ற அனைத்து உதவிகளும் என்னென்ன ஃபேக்குங்கிறத ஆதாரம் வெளியிடுங்க. அல்லது நீங்க சர்வதேச கைக்கூலின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த ஆதாரம் வெளியிடுங்க.
சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிறத புடிச்சுக்கிட்டானுங்க.
ஆனா இந்த அறிவாளி கேட்கிறாரு,
ஆம்புலன்ஸ் தானே சீட்டிங் பண்ணா, ஆர்சி புக்கு தானே சீட்டிங் பண்ணா, சர்வதேச கைக்கூலி அதுக்கு ஆதாரம் கொடு.
கேட்டுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா ஒன்னும் சொல்லல, இப்படி எல்லாம் எல்லாரும் கேட்கறாங்கன்னு கடந்து போறாரு. ஆக்சுவலி இவருடைய புத்திசாலித்தனம் என்ன தெரியுமா? இப்படி எல்லாம் நம்ம பேசினா கண்டிப்பா வியூஸ் கூடுங்கிறது பட்சத்துல அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே பேச ஆரம்பிச்சிட்டாரு. தப்பு இல்ல, உங்களுக்கும் நெஞ்சுக்கு கீழே வயிறு இருக்கு, அது நிச்சயமா வந்துட்டு செரிக்கணுங்கிற பட்சத்துல ஏதாவது பேசியாகணும், அது நிறையணுங்கிற பட்சத்துல ஏதாவது பேசியாகணும், ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக அடுத்தவன் சோத்துல மண்ணள்ளி போடுறது ரொம்ப அசிங்கங்க.
இந்த ஆம்புலன்ஸ் தான் kpybala விலங்குகளுக்காக கொடுத்த, இந்த வாயிலா ஜீவனுக்காக கொடுத்த ஆம்புலன்ஸ்.
பெட்ஸுக்காக ஆம்புலன்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, அவர் இன்னைக்கு ஓப்பனா ஒரு வீடியோ வெளியிடுறாரு,
தானா தேடி வந்து பாலா வந்து இந்த ஆம்புலன்ஸை கொடுத்தாரு. எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் வச்சுங்களேன். ஏன்னா
இதனால நாங்க பலன் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு வெளியிடுறாரு.
இந்த ஆம்புலன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் இதுவரை 86 நாய்களுக்கு கருத்தடை பண்ணியிருக்கு. இந்த ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போயிட்டு
இந்த மாதிரி உதவி பெற்றவங்க எல்லாம் நாங்க அதனால பலன் அடைஞ்சிருக்கோம்.
102 நாய்களுக்கு ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம், ரெஸ்கியூ பண்ணி காப்பாற்றிருக்கோம்.
அவன் எப்சி காட்டி அவன் பேர் மாத்திக்க போறான். இப்போ என் நண்பன் கிட்ட நான் போய் நின்னுங்க, நான் ஓப்பனா உடச்சு சொல்றேன், என் ஊரு நண்பங்க, நாங்கெல்லாம் பக்கத்து பக்கத்து ஸ்கூல்ல படிச்சோம். அந்த பையன் சென்னையில வந்துட்டு பைக் வச்சிருக்கேன்னு சொன்னான். நான் கேட்டேன் எவ்வளோடா அப்படின்னு கேட்டேன். 25,000 ரூபா அப்படின்னா. நான் சொன்னேன் 20,000 தான் தாடா, ஏன்னா நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு. ஓகே அப்படின்னா 20,000க்கு நான் செகண்ட் ஹேண்டா ஒரு பைக் வாங்குறேன். அப்ப அவன் என்ன சொன்னான்னா, நான் டயர் மாத்தி தரேன், சீட்டை மாத்தி தரேன், இந்த டூம் நான் சொல்லுவோம் முன்னாடி இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, ஒரு பக்கம் அசிங்கமா அப்படி உடஞ்சிருக்கு. ஸோ இதையெல்லாம் நான் மாத்தி தரேன்னு சொல்லி 25,000 நான் சொன்னேன் மாத்தித்தா அப்படின்னு நம்ம விலை பேசும்போது ஓகேன்னு 20,000க்கு ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் சொன்னா நீ வேணா வண்டியை வாங்கிக்கிறியா, கொஞ்சம் கொஞ்சமா தரியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நான் ஒரு 8,000 அனுப்பி வச்சேன். 2-3 நாளாச்சும் பைக் அவன் தரவே இல்லை. எப்ப நான் தருவேன்னு கேட்டா, இல்லை மச்சி நீ முழுசா கொடுத்துரு, எனக்கும் சில வேலைகள் இருக்கு அப்படின்னா. அப்புறம் நான் என்ன சொல்றதுன்னு தெரியாம 8,000 கொடுத்துட்டேனே அப்படிங்கிறதுக்காக ஒரு கடன் வாங்கி 12,000 கொடுத்தேன். என்ன மச்சான் 25 சொன்ன 20 அனுப்பியிருக்கேன் அப்படின்னா. இல்ல மச்சி நான் தான் சொன்னேன் மச்சி. இல்லம்மா எனக்கு 25 இல்லைன்னா முடியாது அப்படின்ட்டான். சரி அப்ப நீ காசு எனக்கு ரிட்டர்ன் ஆச்சு அனுப்புறியா? இல்ல மச்சான் அது செலவாயிடுச்சு, வேணா வேற யாராவது அந்த பைக்கை வாங்குவாங்களே அப்ப தரேன். நான் அப்புறம் நினைச்சேன் உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணா ஆயிடக்கூடாது, ஒரே ஊருக்காரன் நம்பி போனோம், இப்போ நக்கிட்டு போயிரும் போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், 5 ரூபாய் இன்னொருத்தங்கிட்ட கடன் வாங்கி கொடுத்தேன். அவன் பைக்கை ஒப்படைக்க வரும்போது எந்த ரிப்பேரும் பார்க்கலங்க. ஒரு சீட்டு கவர் 150 ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு சீட்டு கவர் கூட போடலங்க. அப்ப நான் எவ்வளவு வேதனைப்படுவேன். சார் பிரேக் பிடிக்கல சார், வண்டி ஸ்டார்ட் ஆகுது நின்றுது சார், கொஞ்சம் தூரம் போனோடனே ஸ்டார்ட் ஆகுது நிக்குது. இது எப்படி நான் கத்திப்பாரா மேல நான் வந்துட்டு வண்டியை கொண்டுட்டு போகும்போது நின்றுச்சு சார் வண்டி. நான் ஒரு பிரேக் தான் ஒழுங்கா பிடிக்கும், ஒரு பிரேக் பிடிக்கல. நான் பட்ட பயம் எனக்கு தான் தெரியும். பின்னாடி வண்டி கீங்குது. ஆண்டவன் தான் அன்னைக்கு என்ன காப்பாத்திட்டான். ஸோ அந்த பைக்கை மறுபடியும் நான் வந்துட்டு சர்வீஸ்க்கு விட்டேன். முதல்ல அவன் கொடுத்த போதே நான் விட்டேன். ஆனா அதுல நிறைய பிரச்சனை இருந்தது. கிட்டத்தட்ட நான் அந்த பைக்குக்கு நான் ஒரு 25,000 ரூபா வச்சேன். இப்போ வந்து இந்த டிவிஎஸ் கம்பெனில கூட ஒரு நல்ல பைக்கு ஃபர்ஸ்ட் பைக் வந்துட்டு 65,000க்கு இருந்தது. அப்ப என் ஃப்ரெண்டு திட்டினா, நீ இதுக்கு செலவழிச்சு 50-55,000 வந்துட்டு கூட ஒரு 10,000 போட்டு புதுசு எடுத்துருக்கலாம், உங்க கையில காசு இல்லாட்டா கூட நீ இஎம்ஐல 0% இன்ட்ரெஸ்ட்ல நிறைய இஎம்ஐஸ் இருக்கு, அதெல்லாம் நீ சூஸ் பண்ணிருக்கலாம், ஏன் வந்துட்டு இவன் போய் வாங்கின அப்படிலாம் கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பன் என்ன பைக் விஷயத்துல ஏமாத்திட்டான், சரிங்களா. ஆனா செகண்ட் ஹேண்ட் பைக்குன்னு சொன்னா, அவனுடைய பைக்குன்னு சொன்னான், பேப்பரை பாக்குறேன் அவன் பேரே இல்ல, வேற ஆளோடைய பேர், அவன் பேரை மாத்தவே இல்லை. ஏன் அப்படின்னா பேரை மாத்திட்டோம் அப்படின்னா அதனுடைய மவுஸ் ஏதோ குறைஞ்சிடுமாமே. இப்போ செகண்ட் ஹேண்டுங்கிற பட்சத்துல ஒரு அமௌண்ட் கிடைக்குமா வண்டியை ரிட்டர்ன் பண்ணும்போது கம்பெனிக்கு ரிட்டர்ன் கொடுக்குறான்னா என்னமோ கதை சொன்னான், எனக்கு அதிகமா அதுல ஐடியா இல்ல அப்போ, சரிங்களா. இப்படிலாம் சொன்னான். அதுக்கப்புறம் நான் அந்த பேரை நான் எப்படி மாத்தாம இருக்கிறது, நான் அந்த வண்டியினுடைய முதல் ஓனரை சந்திச்சு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அந்த வண்டியை நான் வந்து மாத்தினேன், சரிங்களா. ஸோ இவ்வளவு பிரச்சனை நடந்தது. இப்போ நானும் ஒரு வண்டியை பழைய வண்டியை வாங்கினேன், அந்த வண்டியை நான் பேர் மாத்தி நான் பயன்படுத்த தான் செஞ்சேன். இதுல என்ன தப்பு இருக்கு? அந்த மாதிரி பாலா கொடுத்த வண்டியை பல பேர் பேர் மாத்தி யூஸ் பண்ணட்டுமே.
நாங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணியிருக்கோம், எஃப்சி எடுத்து நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வரையும் நல்லா தான் போயிட்டு இருக்கு.
இப்போ இந்த நபர் சொல்கிறார், நான் மாத்திட்டேன், பேரெல்லாம் மாத்தி நான் யூஸ் பண்றேங்கிறாரு. இதனால பல மிருகங்கள் ரெஸ்கியூ ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன சொல்ல வரீங்க இப்போ?
தயவு செய்து இப்படி ஒரு சர்ச்சைகளை வந்து இல்லை ஒரு அவதூறுகளையோ அவருக்கு பெஸ்ட் உதவி கிடைக்கிறவங்களுக்கு கிடைக்காம போயிடுன்ற ஆதங்கம் எங்களுக்கு.
அப்போ நல்லது செய்யறவங்க நல்லது செஞ்சுக்கிட்டு தான் சார் இருக்காங்க. நீங்க சந்தேக கண்ணோட்டத்தோட பாக்குற பட்சத்துல அவங்கள பக்கம் சந்தேகமா தெரியுது.
தானம் கொடுக்குற மாட்டை பல்ல பிடிங்கி பார்க்காதன்னு சொல்லுவாங்க.
நீங்க என்னைக்காவது மத்தவங்களுக்கு உதவணும், அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய புத்தி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க வந்துட்டு இப்படி எல்லாம் பேச மாட்டீங்க. எங்களுக்கெல்லாம் உதவணுங்கிற எண்ணம் இருக்கு, எடுத்து கொடுக்க எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. எங்களுக்கெல்லாம் இருந்தா எடுத்து கொடுக்கணுங்கிற எண்ணம், என்னால முடிஞ்சதை கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். சின்ன பறவைக்கு கூட நான் உணவு வாங்கி வச்சிருக்கேன், போட்டுட்டு தான் இருக்கிறேன். எங்களால முடிஞ்சதை நாங்க செய்யறோம். ஆனா எங்களால முடியாததை இன்னொருத்தர் செய்யும் போது அதை நாங்க பாராட்டுறோம். எங்களே நீங்க வந்துட்டு சர்வதேச கைக்கூலி, அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு தான் நீங்களும் வீடியோ போடுறீங்கன்னு கேட்கும்போது எங்க மனசு எப்படி வலிக்குது தெரியுமா? நாக்கு அடக்கி பேசுங்க, நல்லா இருக்காது. உங்க கண்டனுக்காக உதவக்கூடிய ஒருத்தனை இப்படி உதைக்கிறீங்களே, நல்லா இல்ல. மறுபடியும் சொல்றேன், மனுஷன் ஒருத்தன் தான் பிற ஒன்றுக்கு ஈஸியா உதவ முடியும். அது மனுஷனுக்கா இருக்கலாம், விலங்குக்கா இருக்கலாம், பறவைக்கா இருக்கலாம், யாருக்கோ உதவ முடியும். ஆனா எல்லாரும் அப்படி செய்யறது இல்ல. செய்யறவனையும் நம்ம விட்டு வைக்கிறது இல்லை. வெக்க கேடுற அந்த சமுதாயம். பாலா பதில் சொல்ல வேண்டியதானே, பாலா பதில் சொல்ல வேண்டியதானே. ஏன் ஜெய்சங்கர் கூட தான் umapathy மீது எத்தனையோ கேள்விகளை முன்னெடுத்து வைக்கிறாரு. umapathy ஏதாவது ஒரு சேனல் அதற்கு பதில் கொடுக்குறாரா?
சில நண்பர்கள் போன் போட்டு என்ன சொன்னாங்க, umapathy சாரை நீங்க அடிச்சு பேசாதீங்க, umapathy சாரை நீங்க வந்து எச்ச பிரியாணின்னு நீங்க சொல்றீங்க,
பல முக்கிய அதிகாரிகளுக்கு கால் பண்ணி, அதாவது இந்த பத்திரிகை துறையில கால் பண்ணி அவரை பேச சொல்லாதீங்க, அவரை பேச வைக்காதீங்க, அவர் இப்படி எல்லாம் பேசுறாரு, பாலாவுக்கு எதிராக பேசுறவங்களை பேச வைங்க,
அதுவும் சாதா பிரியாணி இல்ல, சர்வதேச எச்ச பிரியாணின்னு நீங்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு.
இவர் அவர் எனக்கு எதிராக பேசுறாரு, கொஞ்சம் அப்படி பேச சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரெக்வஸ்ட் பண்ணி இவருக்கு ஜெய்சங்கருக்கு நிறைய பேர் கால் பண்ணி நீங்க உமாபதியை அப்படிலாம் பேசாதீங்க அப்படிலாம் கேட்கறாங்களா?
ஒரு பத்திரிகையாளர் சங்கத்துக்கிட்டையும் பத்திரிகையாளர்கிட்டையும் சேனல் நடத்தக்கூடிய சிஓ கிட்டையும் போன் போட்டு,
சர்வதேச கைகூலின்னு நீ சொன்னும்போது அதற்கான ஆதாரத்தை நீ எடுத்து வைக்கலையே. இப்போ ஒருத்தர் உன் மீது அதுவும் ஆதாரம் இல்லை, அவர் ஓப்பனா சொல்றாரு, இது என்னோட யூகமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார் இல்லையா? உங்களை எச்ச பிரியாணின்னு சொல்றாரா இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க கண்டிப்பா வந்துட்டு கேள்வி கேட்கணுமா இல்லையா?
அதுவும் சாதா பிரியாணி இல்ல, சர்வதேச எச்ச பிரியாணின்னு நீங்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு.
நீங்க வழக்கு பதிவு பண்ணீங்களா? உங்களை வந்துட்டு ஒருத்தர் அவதூறு பரப்புறாங்க பட்சத்துல நீங்க எங்கேயாவது வழக்கு பதிவு செஞ்சீங்களா? இல்ல இல்ல. அப்போ பாலாவை கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உங்களுடைய அல்லக்கைகளுக்கும் என்ன தகுதி இருக்குங்கிறத கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திப்போம். அதுவரை தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.